இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து முதல் மாடி வீடு. கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 10,500 ரூவா. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். அட்வான்ஸ் வந்து 5 மாதம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். முதல் மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 10,500. அட்வான்ஸ் 5 மாதம்.